என்ன இல்ல, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
பார்த்துட்டாரு. இருந்தாலும் அதுக்காக எந்த ஒரு முயற்சி எடுக்கப்படல. அதனால நம்ம இன்னும் மேலும் அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதுக்காக தான் நான் வந்து இந்த பகுதியில போட்டி போடுறேன். ஏன்னா இந்த விஷயத்தை நான் கொண்டு போய் பாரத பிரதமர்கிட்டே கேட்டு என்னால இந்த திட்டங்களை கொண்டு வர முடியும் நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். எனக்கு உங்க ஆதரவு வேணும். உங்களுடைய வாக்குகளை நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியான மாம்பழ சின்னத்துல செலுத்த வேண்டும். ஏன்னா அன்னைக்கு நீங்க செலுத்துனீங்கன்னா தான் நாம் வெற்றி பெற்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக போய் என்னால கேட்க முடியும். அந்த வாய்ப்பை எனக்கு நீங்க தருகிறீங்களாமா? ரொம்ப நன்றி. உங்க ஆதரவு, அதுவும் இவ்வளவு ஏகோபித்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை வழங்கிய சின்னம் மாம்பழம். இந்தியா முழுக்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓடுதுன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். நீங்க தான் அந்த உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்தீங்க. அவராலதான் இன்னைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வந்தது. அதை வழங்கிய சின்னம் மாம்பழம். ஆஹ் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் அதெல்லாம் வழங்கி எந்த எல்லா கிராமத்திலயும் இன்னைக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் மேம்பட்டு இருக்குன்னா அதற்கு காரணமும் மாம்பழ சின்னம் தான். Pattali Makkal Katchi மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். இப்ப தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரி போயிருக்கிறீங்க. முன்னாடி எல்லாம் மருத்துவமனையா இருந்தது, எல்லா பெரிய டாக்டரும் பார்த்தாங்க. ஆனா இப்ப மருத்துவ கல்லூரியாக தரம் உயர்த்திய பின்பு எவ்வளவு பெரிய பெரிய சென்னையில பார்க்கக்கூடிய பெரிய உயர்ந்த மருத்துவம் பார்க்கக்கூடிய பெரிய டாக்டர்களா இன்னைக்கு நம்ம கிராமத்துல நமக்கு மருத்துவம் பார்க்கறாங்கன்னா அதற்கு காரணம் மாம்பழ சின்னம் தான். ஏன்னா தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரியா அதை தரம் உயர்த்தின பிறகு ஸ்பெஷல் சூப்பர் ஸ்பெஷல் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பாக்குறாங்க. இது அதனால ஏழையின் சின்னம் மாம்பழம், பாட்டாளிகளின் சின்னம் மாம்பழம், பெண்களின் சின்னம் மாம்பழம். ஏன்னா இன்னைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல அதிகமா குழந்தைகளும் பிரசவ பிரசவத்துக்கு போகிற பெண்கள் தான் அதிகமா. அதனால பெண்களின் சின்னமும் மாம்பழம் தான். அதனாலதான் மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. அன்னைக்கு அதுக்கு வாய்ப்பு போடுங்க. ஒரு முறை அந்த ஊசி, முன்னாடிலாம் ஒரு ஊசி எடுத்தாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேருக்கு போடுவாங்க. ஆனா இப்ப ஒரு முறை பயன்படுத்தி கூட அந்த முடிந்து விழக்கூடிய ஊசியையும் கிராமப்புறத்துலயும் எல்லா ஊர்லயும் இது கிடைக்கணும். யாரா இருந்தாலும் இந்த ஒரு முறை தான் அந்த ஒரு ஊசி அவங்களுக்கு பயன்படுத்தணும். அப்பதான் அவங்க சுகாதாரம் நல்லா இருக்கும், அவங்களுக்கு எந்த உடல்நல பாதிப்பும் வராதுன்னு அந்த திட்டத்தை கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். அதனால இதையெல்லாம் கொண்டு வந்த சின்னமான மாம்பழத்தை மறக்காம அன்னைக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என்று வாக்கு சீட்டுகளில் அந்த மாம்பழ சின்னத்து மேல் உங்கள் முத்திரைகளை, அன்பான முத்திரைகளை பதித்து எனக்கு உங்க வீட்டு பெண் என்ற அங்கீகாரத்தை கொடுத்து கொடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்காக போராடுவேன். சிப்காட் வளாகம் அமைய இருக்கிறது, அதுல பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்து நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன். ஏன்னா அதுக்குதான் முன்னுரிமை கொடுக்கிறோம். வேலை இல்லாம மது பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் நம்ம பசங்க இளைய சமுதாயம் அடிமையா இருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்ம வந்து நல்வழி காட்டணும்னா நிறைய தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும். தருமபுரியில ஒரு பெரிய தொழிற்சாலை கூட கிடையாது, அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நம்ம போராடி கொண்டு வந்ததான் சிப்காட். அதனால இதையெல்லாம் நான் வேகப்படுத்துவதற்கும் இந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கும் நான் பாடுபடுவேன். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் கொண்டு வந்த சின்னம் எது? அதுவும் மாம்பழம் தான்.
எவ்வளவு அழுத்தம், எவ்வளவு போராட்டம், அதையெல்லாம் நாம் அழுத்தம் கொடுத்தப்பதான் வந்தது. அதே போல காவிரி தர்மபுரி உபரி நீர் திட்டத்தையும் கொண்டு வரப்போகும் சின்னமும் மாம்பழம் தான் என்று கூறிக்கொண்டு, மறவாதீர்களம்மா மாம்பழம், மாம்பழ சின்னத்துல நீங்க உங்க வாக்கு செலுத்தி எனக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு உங்களிடம் பாசத்தோடு அன்போடு உங்கள் வீட்டு மகளாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.